மோசே என்ற தேவ மனிதரை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம்ல, மலையின் மேலே நாற்பது நாள் காத்திருந்தார். நான் அந்த மலைக்கு போயிருக்கிறேன், சீனாய் மலை. அதுக்கு மேலே ஏழரை கிலோமீட்டர் உயரம். அது கீழேருந்து நடந்து விடிய காலை ரெண்டு மணிக்கு மலை ஏறி விடிய காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அங்கே போய் சேர்ந்துட்டோம். அங்கே போய் பார்த்தா நிறைய ஜனங்க வந்திருக்கிறாங்க. அவங்களாம் சூரியோதயம் பார்க்க வந்திருக்கிறாங்க. நான் பார்க்க போனது பத்து கற்பனைகளை இங்கே தானே மோசேக்கிட்ட ஆண்டவர் கொடுத்தார், கர்த்தரே இறங்கி வந்து பேசினார், அந்த இடத்த பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆவலோடு நான் போனேன். எனக்கு மலையேறிலாம் பழக்கம் இல்லை. இந்த மலைக்கு வந்திருக்குன்னா காரில் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க, அங்கே நடந்து தான் போய் ஆகணும். அப்படி போனோம். அந்த மோசே என்ற தேவ மனிதர் தேவனோடு நெருக்கமாய் வாழ்ந்தவர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் நாங்கள் மகிழ்ந்து களிகூறும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். காலையில் ஏன் அதை குறிப்பிட்டு சொல்கிறார் தெரியுமா? ஆண்டவர் மோசேட்டு சொல்லும்போது, மோசே, நீ வந்து அதிகாலையில் உன்னை ஆயத்தப்படுத்தி விடியற் காலையில் என் சமூகத்தில் வந்து நெல் அப்படின்னு சொல்கிறார். சீனாய் மலையில் அந்த மலை மேலே. ஏன்னா நான் உன்கிட்ட பேசணும், உனக்கு சில காரியத்தை நான் இந்த மக்களுக்கானது சொல்லணும்னு சொல்லி. அதுக்கு மோசே விடியற் காலையில் அவர் ஆயத்தமாகி, சும்மா போகக்கூடாது, அப்படியே தூங்கு மூஞ்சோட உன்னை ஆயத்தமாகி வரணும், நீ ராஜாவை சந்திக்க போகிற, நான் உன்னை சந்திக்க வர்றேன்னு சொல்லி. அப்போ மோசே அதிகாலையில் குளித்து புறப்பட்டு சுத்தமாக தெய்வ சமூகத்துக்கு போகிறார் மலை மேலே. அதிகாலையிலே பார்த்தீங்களா, அந்த வசனத்தில் தான் சொல்கிறார், அதிகாலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறார். அதிகாலையில் தேவ சமூகத்தில் வந்து மோசே வந்து நிற்கிறார் மலை மேலே. ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்க, இதோ நான் வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே ஆண்டவர் இறங்கி வருகிறார். மோசே மலை மேலே ஏறி போகிறார், கர்த்தர் வானத்திலிருந்து இறங்கி வருகிறார். ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம் அதிகாலை நேரம், அவருடைய கிருபை, அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். இது அவருடைய அனுபவமாக இருந்ததுனால தான் அதை அவர் எழுதி வைத்திருக்கிறார்.